எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகிற ஏப்ரல் 27ஆம் தேதி 2024ஆவது ஆண்டு சனிக்கிழமை வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி திருநாளன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதன் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய அளவில்லாத நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோவில் விளக்கமா பார்க்கலாம் வாங்க. பொதுவா இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாலே சிறப்பு பெற்றது அப்படின்னு நம்ம சொல்றோம். காரணம், மற்ற விரத நாட்களை கம்பேர் பண்ணும்போது இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதமாகப்பட்டது ரொம்ப எளிமையானதா இருக்கு. இன்னைக்கு காலம் ரொம்ப நவீனமாயிடுச்சு, அவசரமான காலம் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே ஃபாஸ்ட் சொல்யூஷன் அப்படிங்கிறது தேவைப்படுது. நேரமின்மை காரணமா உடனுடனே செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்துடுச்சு. ஆனா ஆன்மீகத்திற்கும் விரதத்திற்கும் அவசரம் என்பது இருக்கவே கூடாது. ஒரு கோயிலுக்கு போனா நீங்க அவசர அவசரமா சாமி கும்பிட்டுட்டு அவசர அவசரமா வரீங்க அப்படின்னா நீங்க அதுக்கு போகாமையே இருக்கலாம். அதே மாதிரி ஒரு விரதத்தை இருக்கிறீங்கன்னா இது ஏனாதானோன்னு இருந்துகிட்டு அது நம்ம செய்யறதுங்கிறது, அதாவது சாப்பிடாம இருந்துட்டா விரதம்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் தவறு. சாப்பிடாம இருக்கிறது அதெல்லாம் ஒரு பகுதி. விரதம் அப்படிங்கிறது சாப்பிடாம இருக்கிறது ஒரு பகுதியை தவிர அதுவே விரதமாகிடாது. விரதம் அப்படின்னா என்ன? ஒரு தெய்வத்தை நோக்கி நம்ம விரதம் இருக்கிறோம்னா உடல் சுத்தம் மன சுத்தம் தேவை. இன்னும் சொல்ல போனா உடல் சுத்தம் கூட தேவையில்லை, மன சுத்தம் இருந்தாலே போதும். இறைவனை அடைவதற்கு உடல் தூய்மை அவசியமே இல்லைன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஏன் உடல் தூய்மை சில இடங்கள்ல முக்கியமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் போதும் சில மந்திரங்களை உச்சாரணம் செய்யும் போதும் அதனுடைய புனிதத்தன்மை கெட்டுவிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம உடல் சுத்தமா இருக்கணும்னு நம்ம சொல்றதே தவிர இறைவனை வணங்குவதற்கு உடல் சுத்தம் அவசியம் இல்லை. மன சுத்தம் ரொம்ப அவசியம். மன ரீதியா நீங்க தூய்மையானவரா இருக்கணும். விரத நாட்கள்ல மது, மாமிசம், கெட்ட பழக்க வழக்கங்களை தவிர்த்து சிரதையோடு இறைவனினுடைய நினைவிலே அவர் நாமங்களை சொல்லி அவருடைய நினைவை சிந்தையிலே நிறுத்தி சாப்பிடாமல் இறைவனை ஒரு நிலையோடு பிரார்த்திக்கும் போதுதான் நம்மால் அந்த விரதத்தை முழுமையாக பூர்த்தி செய்துவிட முடியும். அப்பதான் அது முழு பலனை கொடுக்கக்கூடிய விரதமாக இருக்கும். எத்தனையோ தெய்வங்களின் விரதங்கள் இருக்கிறது. சிவனுக்கு இருக்கு, முருகனுக்கு இருக்கு, அம்மனுக்கு இருக்கு, பெருமாளுக்கு இருக்கு. இப்படி எல்லா தெய்வங்களுக்கும் விரத முறைகள் தனித்தனியா இருக்கு. அதுல ஒரு அற்புதமான விரத முறைனா சங்கடஹர சதுர்த்தி விரத முறை. காரணம், முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை தாண்டி ஒரு முதன்மையான கடவுள் யாரும் இல்லை. ஆதியந்தம் இல்லாத சிவனின் பூஜை செய்யணும்னாலும் விநாயகர் முதல்ல அவர் வேணும். அவர் இருந்தாதான் அந்த பூஜையை தொடங்க முடியும். காக்கும் கடவுளான பரந்தாமனின் பூஜையை செய்வதாக இருந்தாலும் அங்கு தேவை விநாயகர். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களின் பூஜையை செய்வதற்கு முன்னாடியும் முழுமுதற் கடவுளாக அந்த இடத்தில் பிள்ளையார் வந்து நிற்பார். அவரை வேண்டி தொடங்காத பூஜை எதுவும் பலனினை அளிக்காது. நவகிரகங்களும் அவரினுடைய அணிகலன்களாக இருக்கிறது. உடல்ல அவருடைய அணிகலன்களாக நவகிரகங்களும் இருக்கு. இப்படி விநாயகரை ஒருவர் சிரதையோடு வணங்கினார் அப்படின்னு சொன்னா எல்லா விதமான துன்பம் துயரங்களில் இருந்தும் அவர்கள் விடுபட்டு மிகப்பெரிய அளவிலே பிராப்தத்தை அடைவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதை நீங்க மறந்து விடக்கூடாது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நீங்க இருக்கும் பொழுது நீங்க நைவேத்தியங்களை பெருசா படைக்கணுங்கிறது இல்லை. பாலில் சர்க்கரை கலந்து வச்சாலும் சரி, கடலையில சர்க்கரை கலந்து வச்சாலும் சரி, அதையே அவர் ஏத்துக்குவார். மந்திரங்கள் ஸ்லோகங்களை பெருசா சொல்லணுங்கிறது இல்லை. ஓம் தத் புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகே தந்தோதுந்தி பிரசோதயாத், இந்த மாதிரி காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் விநாயகா போற்றி இதை சொல்லலாம். ஓம் விக்னேஸ்வரா போற்றி இதை சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சொல்ல தோணுதோ, என்ன சிந்தையில நினைக்கிறீங்களோ, அவரை நீங்க எப்படி ஆவாகனம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மந்திரத்தை ஸ்லோகத்தை நீங்க சொல்லலாம். இப்படி ரொம்ப எளிமையான விஷயங்களை செய்யலாம். சங்கடஹர சதுர்த்தி நாள்ல ஒரு செய்யற ஒரு சின்ன ஒரு பரிகாரம், ஆனா கைமேல் பலனினை கொடுக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, வெற்றியை கொடுக்கிற வெற்றிலை பரிகாரம்னு இதை சொல்றது. எல்லா பூஜை புனஸ்காரங்களிலும் சில பொருட்கள் முதன்மையானதாகவும் தவிர்க்க முடியாததாகவும் இடம்பெறும். அதுல ஒண்ணுதான் வெற்றிலை. வெற்றி பிளஸ் இலை வெற்றிலை. வெற்றியை கொடுக்கக்கூடியதுதான் வெற்றிலை. இந்த வெற்றிலையாகப்பட்டது எல்லா விதமான சடங்குகளிலும் முதன்மையாக இருக்கும். ஏன்னா அந்த சடங்கு எந்த தடையும் இல்லாமல் பரிபூரணமாக வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக இந்த வெற்றிலையை நாம வைக்கிறோம். அதுதான் அதனுடைய தாத்பரிகம். இதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு காலையில நேரமா எப்பயும் போல எழுந்திருச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு நீங்க வீட்டு பூஜை அறையில முதல்ல தீபம் ஏற்றணும். முதல்ல வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்ற வேண்டும். அதன் பிறகு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், சாப்பிடாம இருக்கணும். அன்னைக்கு ஃபுல்லா முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாம இருங்க. சாப்பிடாம இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த சாப்பாட்டை தவிர்த்து விரதம் இருக்கிறதுல இந்த சங்கடகர சதுர்த்திக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முடியாதீங்கன்னா தான் ஒரு வேளை கூட சாப்பிட்டுக்கலாம், எந்த தவறுமே இல்லை. அல்லது பால், பழம் முதலிய எளிய ஆகாரங்களை தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த மிஸ்டேக்கும் வராது. இப்படி நீங்கள் சாமி கும்பிட்டும் போது ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதாவது 2 வெற்றிலை, 2 பாக்கு வச்சுக்கோங்க. அதில் மஞ்சக்கிழங்கு, குண்டு மஞ்சள், விராலி மஞ்சள், எந்த மஞ்சளாக இருந்தாலும் சரி மஞ்சக்கிழங்கை வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலைக்கு மேலே உங்களால் எவ்வளவு தட்சணை வைக்க முடியுமோ அதை வச்சுக்கோங்க. 101 ரூபா, 11 ரூபா, 201 ரூபா, 501 ரூபா, உங்களுக்கு உங்களோட இதுக்காக எவ்வளோ வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, வணங்குங்க. இப்படி வணங்கிய பிறகு அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருங்க. சாயந்தரம் கோயிலுக்கு போங்க, சந்திரனை பாருங்க, வணங்குங்க. பிறகு வீட்டுக்கு வாங்க, சுவாமியை வணங்குங்க. அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு அந்த வெற்றிலையை தனியாக எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை பார்க்க தனியாக எடுத்துக்கோங்க. அந்த குண்டு மஞ்சள் அதை நீங்கள் தேய்ச்சி நெத்தியில் இட்டுக்கிட்டு வரணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு உரசுனீங்கன்னா மஞ்சள் வரும். அதை நீங்கள் நெத்தியில் இட்டுக்கலாம், சிறப்பான பலன் உண்டு. டெய்லி இட்டுட்டு வரலாம். அந்த காசை வந்து ஏதாவது ஒரு செலவீனத்துக்காக பயன்படுத்தலாம், நல்ல விஷயங்களுக்கு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பிஸ்னஸ்க்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த வெற்றிலை பரிகாரத்தை, அதாவது வெற்றிலை தாந்திரிகத்தை சங்கடகர சதுர்த்தி நாள் வந்து வெற்றிலை, மஞ்சள், பாக்கு, தட்சணை இதை வச்சு கும்பிட்டு நாம் அந்த காசை பயன்படுத்தும் போதும் இந்த மஞ்சளை பயன்படுத்தும் போதும் சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த வெற்றிலை என்னங்க பண்ணலாம்? பொதுவாக வெற்றிலை வந்து காயக்கூடாது வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெற்றிலை எடுத்து சார் இறைவனை பிரார்த்திச்சுட்டு நீங்கள் வெற்றிலை தாம்பூலத்தை வந்து, அதாவது இந்த வெற்றிலை வெற்றிலை பார்க்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். நீங்கள் சாப்பிட்றவங்க, நீங்கள் வெத்தலை பாக்கு போடுறீங்கன்னா தான் தாராளமாக போட்டுக்கலாம். வீட்டில் பெரியவங்க யாராவது இருக்காங்க வெத்தலை பாக்கு போடுறாங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம், எந்த தப்பும் இல்லை. இல்லைங்க நான் வந்து போட மாட்டேன், வெற்றிலை போட மாட்டேன், நீங்கள் ரெண்டா மூணாக மடிச்சுட்டு நீங்கள் அதை வந்து பூஜை வேலை செய்கிற இடத்துல ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க, எந்த தப்பும் வராது. வீட்டில் தான் வெற்றிலை காயக்கூடாது, வேலை செய்கிற இடத்துல தொழில் ஸ்தாபனத்தில் காயெல்லாம் தவறு இல்லை. அப்படி நாம் வந்து தொழில் ஸ்தாபனம் எதுவும் இல்லைன்னா பூச்செடிக்கு அடியில் போட்டுடலாம், காஞ்ச வெட்டி நீங்கள் போட்டுடலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இந்த வெற்றிலை பரிகாரத்தை செய்யறதுனால, அந்த மஞ்சளை தொடர்ந்துடுறதுனால மங்களங்கள் ஏற்படும். இந்த வெற்றிலை பரிகாரம் செய்யறதுனால வெற்றிகள் தேடி வரும். அந்த தட்சணையை நாம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் தொட்டகாரியம் எல்லாம் துலங்கும். கண்டிப்பாக செய்யுங்க, சிறப்பான பலனை பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நாம் அந்த காசை பயன்படுத்தும் போதும் இந்த மஞ்சளை பயன்படுத்தும் போதும் சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த வெற்றிலை என்னங்க பண்ணலாம்? பொதுவாக வெற்றிலை வந்து காயக்கூடாது வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெற்றிலை எடுத்து சார் இறைவனை பிரார்த்திச்சுட்டு நீங்கள் வெற்றிலை தாம்பூலத்தை வந்து, அதாவது இந்த வெற்றிலை வெற்றிலை பார்க்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். நீங்கள் சாப்பிட்றவங்க, நீங்கள் வெத்தலை பாக்கு போடுறவங்கன்னா தான் தாராளமாக போட்டுக்கலாம். வீட்டில் பெரியவங்க யாராவது இருக்காங்க வெத்தலை பாக்கு போடுறாங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம், எந்த தப்பும் இல்லை. இல்லைங்க நான் வந்து போட மாட்டேன், வெற்றிலை போட மாட்டேன், நீங்கள் ரெண்டாக மூணாக மடிச்சுட்டு நீங்கள் அதை வந்து பூஜை வேலை செய்கிற இடத்துல ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க, எந்த தப்பும் வராது. வீட்டில் தான் வெற்றிலை காயக்கூடாது, வேலை செய்கிற இடத்துல தொழில் ஸ்தாபனத்தில் காயலாம், தவறு இல்லை. அப்படி நாம் வந்து தொழில் ஸ்தாபனம் எதுவும் இல்லைன்னா பூச்செடிக்கு அடியில் போட்டுடலாம், காஞ்ச வெட்டி நீங்கள் போட்டுடலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இந்த வெற்றிலை பரிகாரத்தை செய்கிறதுனால, அந்த மஞ்சளை தொடர்ந்துடுறதுனால மங்களங்கள் ஏற்படும். இந்த வெற்றிலை பரிகாரம் செய்யறதுனால வெற்றிகள் தேடி வரும். அந்த தட்சணையை நாம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் தொட்டகாரியம் எல்லாம் துலங்கும். கண்டிப்பாக செய்யுங்க, சிறப்பான பலனை பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எந்த விதமான தடையும் இல்லாமல் தொட்டகாரியம் எல்லாம் துலங்கும். கண்டிப்பாக செய்யுங்க, சிறப்பான பலனை பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.